ம், என்னையா வணக்கம் வைக்க மாட்டேங்கிறாங்க? நான் யாருன்னு தெரியுமா தெரியாதா?
வணக்கம் தலை தலைவருக்கு வணக்கம் வைங்க.
ஆ, என்னம்மா நல்லா படிக்கிறீங்களா? நம்மா உன் பேர் என்ன?
பிரியா.
பிரியா. உன் பேரு?
மீனாட்சி.
எந்த கிளாஸு?
ஆறாவது.
ஆறாவதா?
தலைவர் என் பேரு சரவணன் பெரியசாமி.
இல்லை, அதில் தேவையில்லை எனக்கு. ஆ, என்னையா பண்ணணும்?
தலைவர் இருந்தாங்க தலைவர் கம்பு. அவங்க எப்படி சுத்துனாங்க, எப்படி இருந்தாலும் அதை பார்த்துருக்க மாட்டீங்க, சும்மா பண்ணி காட்டுங்கம்மா.
ஆ
தலைவரை பார்த்து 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 மேலே போட்டுற போது.
ஆ எப்படியா?
ஆ போதும் தலைவர், அதை அதை கொடுத்துருங்க தலைவர்.
யோ, வீடியோ எடுத்தா எடுக்கலையா?
எல்லாம் எடுத்து நீ சொன்னதை மட்டும் செய்வீங்க தலைவர்.
ஆ சரி சரி. ஆ நன்றிம்மா, நன்றி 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 நன்றி.
நன்றி நன்றி
இந்தா சரி அப்படியா, நான் வந்து கிளம்புறேன், முடிஞ்சுல ப்ரோக்ராமு.
தலைவரே. இருங்க தலைவரா, நம்ம போயிட்டு அப்படியே ஊரை அப்படியே சுத்தி பார்த்துட்டு வருவோம் மக்கள்லாம்.
என்னடா ஊரை சுற்றி பார்க்கவாயோ?
தலைவர் தலைவர் அவங்க அவங்க கூட எல்லாம் சுத்துனீங்க, என்
யார் யார் யா நீ?
ஓ யார் நீ?
கூட நானும் கம்பு சுத்துற வீரர் தான் தலைவர். அவங்க கூட எல்லாம் சுத்துனீங்களா, என் கூடயும் சுத்துனீங்கன்னா கொஞ்சம்
தலைவருக்கு அதெல்லாம் பிடிக்காதியா
என்னையா நானா?
தலைவர். ஏன் நான் சொன்னேன்னா ஒரு பத்து பேர் ஓட்டு போடுவாங்க.
தலைவரே? அப்ப இந்தாங்க
யோ, இதெல்லாம் தேவையாயா?
தலைவரே, ஒவ்வொரு ஓட்டும் நமக்கு முக்கியம்.
எனக்கு ரொம்ப ஆசை தலைவர் உங்க கூட கம்பு சுத்தணும்னு சொல்லி.
ம்,
ஆல்ரெடி நம்ம ரொம்ப பேட் இம்ப்ரெஷனா இருக்கு தலைவரே.
நீ சொல்லு. அவனா பார்த்தா கம்பு சுத்துற மாதிரி தெரியல, சும்மா ஆட்டி விடுங்கன்னு சொல்லு.
தலைவரே அவன் கிடக்குறான் பிள்ளாக்கா பையன், அவனுக்கு ஒண்ணுமே தெரியாது தலைவரே, சும்மா சுத்தி விடுங்க.
ம் சரி ஒன்றா சரி சுத்தலாம்.
ஆ
தலைவரே வாங்க தலைவரே.
ஆ ஆ ஆ
யோ என்னையா அடிக்கிறாரு? கம்பு சுத்த சுத்த. ஐயோ
தலைவரே, இது அந்த விளையாட்டு இல்ல.
என்ன வடிவேல் மாதிரி பச்சக் பச்சக்குன்னு அடி.
ஆ இந்த அப்படி போதும்.
என்னையா கம்பு சுத்துனா அவர் சுத்திட்டு இருக்காரு.
அவர் சுத்துறதான் கம்பு,
ஆ போதும் போதும். நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
இந்த கராத்தா தானே அது, அப்படிதான் இருக்கும். தலைவர் வாங்க போலாம்.
ஆ ஆ.